ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்ம 100 time washed key தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ வந்துட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த பிராண்டில் வேணால் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வாஷ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுக்காக வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு தடவை தண்ணி சேர்க்கும் போதும் 100 டைம்ஸ் வந்து ரொட்டேட் பண்ணணும். இது மாதிரி 100 டைம்ஸ் வந்துட்டு நம்ம தண்ணி சேர்த்து ரொட்டேட் பண்ணணும். டோட்டலாக பார்க்கும்போது வந்துட்டு 10,000 தடவை நம்ம வந்துட்டு கீழே வந்து ரொட்டேட் பண்ணணும். அதுதான் ஒரு கணக்கு. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வாஷ்லேயே பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆக ஆக அந்த கலர் டெக்ஸ்சர் எல்லாமே வந்துட்டு மாறுது. ஸோ இப்போ வந்துட்டு இது நம்மளோட செகண்ட் வாஷ். மறுபடியும் தண்ணியை வடிகட்டிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது வந்து நம்ம தண்ணி தனியாக பிரிஞ்சு வரும். தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே சாய்ச்சாலே அந்த தண்ணி தனியாக விழுந்துடும். பாருங்கள், செகண்ட் வாஷ்லேயே நல்லா ஒரு க்ரீம் வர மாதிரி இருந்துருச்சு. இது வந்து நம்மளோட 10வது வாஷ். இதில் வந்துட்டு நல்லாவே கீயோட கலர் வந்துட்டு மாறி வந்திருக்கு. இதில் வந்துட்டு நான் எதுக்காக இந்த கடலைப்பருப்பு வச்சுருக்கேன்னா, ஒரு எண்ணிக்கை கணக்கு மறந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் 100 கடலைப்பருப்பு வச்சுருக்கேன். இது வந்துட்டு நம்ம 10வது வாஷு. ஸோ நல்லா தண்ணி பிரிஞ்சு வருது தெரியுதா? இந்த தண்ணியை வந்துட்டு வடிகட்டிட்டு மறுபடியும் இதே மாதிரி ரொட்டேட் பண்ணணும். 100 டைம் வந்துட்டு ஒவ்வொரு தடவைக்கும் சுற்றணும். நான் வந்துட்டு எங்கள் பாப்பாவுக்காக தான் ஒரு மாய்ஸ்சரைசர், அதாவது ஒரு க்ரீம், ஏதாவது ஃபேஸ் க்ரீம் வந்துட்டு தேடிக்கிட்டு இருந்தேன். அப்போது வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் எந்த வீடியோ பார்த்தாலும் எல்லா ரீல்ஸ்லேயும் இந்த வீடியோ வந்துட்டு இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இது வந்துட்டு நம்மளோட 50வது சுற்று. நான் ரொம்பவே டயர்டாயிட்டேன். ஸோ அப்படியே காலை நீட்டி உட்காந்தாச்சு. இது நம்மளோட 60வது சுற்று. இப்போ வந்துட்டு எங்கள் பாப்பாவுக்காக தான் இது வந்துட்டு நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்துட்டு நம்மளோட 80வது தடவை. க்ரீம் வந்துட்டு காப்பர் வெசலில் பண்ணுறதுனாலயா இல்லை கீயோட இதுதான் தெரில, கொஞ்சம் க்ரீனிஷாக வந்துட்டு வர மாதிரி இருந்துச்சு. இது நம்மளோட 90வது சுற்று. பாருங்கள், நல்ல க்ரீமாக வந்துட்டு வந்துருச்சு. ஸோ இப்போ ஃபைனலாக வந்துட்டு 100வது சுற்றும் முடிக்க போகிறோம். ரொம்ப ஹாப்பி. ஒரு 5.5 மணி நேரம் என்னோடய ஒர்க்கு இது. ஃபைனலி வந்துட்டு 100 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நல்ல க்ரீமாக இருக்குது. லைட் பிஸ்தா கலராக வந்துட்டு வந்திருக்கு க்ரீமு. இது வந்துட்டு நிறையா வரும்னு சொல்லிட்டு 2 டப்பா எடுத்தேன். ஆனால் அது வந்துட்டு ஒரே ஒரு இந்த பாட்டில் கண்டெய்னருக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஒரு 50 டேஸ் வந்துட்டு நம்ம வெளியே வச்சே யூஸ் பண்ணலாம். எங்கள் பாப்பாவுக்காக தான் இதை வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ டெய்லி நைட்டு வந்து இதை வந்து நைட் க்ரீமாக யூஸ் பண்ண போகிறேன். ஸோ பாப்பாவுக்கு போட்டுட்டு நான் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதை நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறேன். ஸ்மெல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதே கீ ஸ்மெல் தான் இருக்குது. பட் ரொம்ப அந்த பிசு பிசுப்பு இல்லை. லேசாக போடும்போது ஆயிலியாக இருக்குது. அப்படியே கொஞ்ச நேரத்துலேயே ஸ்கின்னில் வந்து அப்சர்வ் ஆயிடுது. இது வந்து நம்ம ஸ்கின்னோட 7 லேயரையும் வந்து பெனிட்ரேட் பண்ணி போகுமா, ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறையா வீடியோ பார்த்தேன். ஸோ நாமளும் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபைனலாக இதை முடிச்சுட்டு கையில் வைக்கும்போது அவ்வளோ ஒரு ஆனந்தம். ஸோ முடிச்சாச்சு. இதை வந்துட்டு நான் டெய்லி அப்ளை பண்ண போகிறேன். 1 மந்த்துக்கு அப்புறமா, அதாவது இந்த கண்டெய்னர் தீர்ந்ததுக்கு அப்புறமா இதோட ரிவ்யூ வந்துட்டு நான் திரும்ப வந்துட்டு உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அடுத்த பேட்ச் ப்ரிப்பேர் பண்ணையில் கண்டிப்பாக வந்துட்டு சொல்கிறேன். நம்ம எது ப்ரிப்பேர் பண்ணாலுமே வந்துட்டு ஒரு சின்ன பேட்ச் டெஸ்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நான் இந்த இதை வந்து கையில் அப்ளை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம தேய்க்கும் போது வந்துட்டு லைட்டாக எண்ணெய் போட்ட மாதிரி இருந்தாலும் கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு ஸ்கின் வந்துட்டு இதை சூப்பராக அப்சர்வ் பண்ணிடுச்சு. ஸோ ஃபைனலி நம்மளும் வந்துட்டு இந்த ட்ரெண்டிங்கில் இருக்க கீ மாய்ஸ்சரைசர், அதாவது 100 time washed key வந்துட்டு ட்ரை பண்ணிட்டோம். இந்த வீடியோ வந்துட்டு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.